ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான கிரேவி பண்ண போகிறோங்க. அதுவும் பலாக்கொட்டையை வச்சு அந்த கிரேவி பண்ண போகிறோம். வீடியோ வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே ஒரு லைக் தட்டி விடுங்க. இன்றைக்கி வந்து நமக்கு வந்து ஃப்ரெஷ்ஷான பலாக்கொட்டை கிடச்சிச்சுங்க. இதை ஃபஸ்ட்டு வந்து க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். மேத்தோலை வந்து உரிச்சு எடுத்துருங்க. உள்ள ப்ரௌன் கலரில் இருக்க ஸ்கின்னை வந்து லைட்டாக வந்து கத்தியை வச்சு நீங்கள் வந்து ரிமூவ் பண்ணி எடுத்துக்கோங்க. பலாக்கொட்டை எல்லாத்தையும் நல்லா உரிச்சு எடுத்தாச்சுங்க. இதை வந்து ரெண்டு ரெண்டாக நம்ம கட் பண்ணிக்கலாம். அடுப்பு பற்ற வச்சுக்கலாங்க. ஒரு கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் வந்து நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இது கூட வந்து பட்டை, சோம்பு, கிராம்பு வகையெல்லாம் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாம் நல்லா பொரிஞ்சிருச்சுங்க. இது கூட வந்து நான் சின்ன வெங்காயம் சேர்க்குறேன். ஒரு 25 சின்ன வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேங்க. இப்போ சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும். நீங்கள் லைட்டாக வந்து உப்பு கூட சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து வெங்காயம் வதக்குறப்ப வெங்காயம் வந்து சீக்கிரமாக நல்லா வதங்கிடும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இது கூட வந்து 3 பச்சை மிளகாய் சேர்க்குறேன். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. நான் 2 தக்காளி பழம் எடுத்திருக்கேன். இப்போ வந்து அரை தக்காளி பழத்தை வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். 1.5 தக்காளி பழத்தை வந்து நான் பேஸ்ட்டாக அரைச்சிருக்கேங்க. இப்போ தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்ச தக்காளி பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த டயத்தில் நான் 1/2 ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை சேர்க்குறேங்க. இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. நீங்கள் கரண்டியில் நல்லா மசிச்சு விடுங்க. இப்போ மசாலா ஐட்டம் சேர்க்கலாங்க. 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 ஸ்பூன் வந்து நம்ம வீட்டில் அரைச்ச வீட்டு மிளகாய் பொடி சேர்க்குறேங்க. காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. 1/4 டீஸ்பூன் வந்து ஜீரகத்தூள் சேர்த்துக்கோங்க. 1/4 டீஸ்பூன் வந்து தனி மிளகாத்தூள் சேர்க்குறேன். 1/4 டீஸ்பூன் வந்து கரம் மசாலா சேர்க்குறேங்க. எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாங்க. எல்லாத்தையும் நல்லா கிளறி கொடுத்துக்கலாம். இந்த டயத்தில் நம்ம எடுத்து வச்சிருக்க பலாக்கொட்டையை சேர்த்துக்கலாங்க. பலாக்கொட்டை சேர்த்த முன்னாடி மசாலா கூட நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா கிளறி கொடுத்துக்கலாம். இப்போ தேவையான அளவு வந்து உப்பு சேர்த்துக்கலாங்க.
உப்பு சேர்த்து நல்லா பெரட்டி கொடுத்துக்கலாம். இப்போ தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாங்க. தண்ணி சேர்த்தப்பறம் நல்லா கிளறி கொடுத்துக்கோங்க. உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. இப்போ ஒரு மூடி போட்டுடலாம். 10 நிமிஷம் வந்து பலாக்கொட்டை வேகட்டுங்க. 10 நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா கம கமன்னு நல்லா வாசமாக இருக்குங்க. உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் வந்து குழம்பு வற்றணும். அப்போ தான் நமக்கு வந்து கிரேவி பதத்தில் கிடைக்கும். ஒரு ஸ்பூன் வந்து மிளகுத்தூள் தூவிக்கலாங்க. மிளகுத்தூள் தூவின பிறகு நல்லா பெரட்டி கொடுத்துக்குங்க. இதுதான் கரெக்டான பதம். இந்த பலாக்கொட்டை கிரேவி வந்து சப்பாத்தி, சாதம், தோசை எல்லாத்துக்குமே அட்டகாசமாக இருக்குங்க. ஃபைனலாக வந்து கொஞ்சமாக வந்து மல்லித்தழை தூவினா சூப்பரான பலாக்கொட்டை கிரேவி வந்து ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கும் பலாக்கொட்டை கிடைச்சுன்னா இந்த மாதிரி கிரேவி ட்ரை பண்ணி பாருங்கள். எப்பயும் ஒரே மாதிரி சமைக்காமல் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.